By the grace of Almighty, we all may enjoy good health, long life, prosperity, wisdom and peace.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சுய தரிசனம் இந்த தலைப்பில் சில கருத்துக்களை பார்க்கலாம். தெய்வ தரிசனம், ஆருத்ர தரிசனம், ஆத்ம தரிசனம், பரமாத்ம தரிசனம், குரு தரிசனம் என்றெல்லாம் பேசுகிறோமே, அதன் பொருள் என்ன? தரிசனம் என்றால் தெய்வத்தை, சத்தியத்தை, உண்மையை நெருங்கி நன்மை பெறுதல், சுகம் பெறுதல் என்பதாகும். சுயம் என்றால் தான், சுயம்பு என்றால் தானே தோன்றியது என்று சொல்கிறோம் அல்லவா? சுயநலம் என்றும் சொல்கிறோமே, தன்னலம்தான் சுயநலம். தன்னலத்தில் என்ன என்ன அடங்கியுள்ளன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் என்பதில் அடிப்படையானது உடல். உடல் இல்லை என்றால் வாழ்க்கை ஏது? உறவு நட்பு ஏது? வசதி வாய்ப்பு ஏது? சுக துக்கம் ஏது? ஒன்றுமே இல்லை அல்லவா? எனவே உடல்தான் சுயத்திற்கு அடிப்படை, வாழ்வுக்கு அடிப்படை. அது மட்டுமல்ல, நலமான உடல்தானே எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும் என்றால் உடல் நலம் கெட்டுப்போவதற்கான காரணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அவ அல்லவா? இது ஒன்று. அடுத்தது மிக முக்கியமான அம்சம் மனம். மனம் இல்லை என்றால் எதை நாம் உணர முடியும்? மனதை நீக்கிவிட்டால் நமக்கும் விலங்குகளுக்கும் பேதம் என்ன? பொதுவாக எல்லோரும் மனம் என்பது ஆசைகளின் கிடங்காகத்தானே வைத்திருக்கின்றார்கள். நூறு கிடைத்தால் ஆயிரம் கேட்கும், ஆயிரம் கிடைத்தால் அதைவிட அதிகம் கேட்கும். ஆசை எங்கே முடிந்தது? ஆண்டவனை கோவிலுக்கு சென்று வணங்குதல் கூட நமது ஆசைகளை முறையிடத்தானே என்றால் மனம் ஏன் நிறைவு பெறுவது இல்லை? அது சாத்தியமா இல்லையா? இதை தெரிந்து கொள்வது இரண்டாவது அம்சம். அடுத்து என்ன வேண்டும் என்றால், இப்போ ஒரு பெரிய மாளிகையில் நாம் கனவிலும் நினைக்காத அளவுக்கு வசதிகளை வைத்து செல்வத்தையும் வைத்து நம்மை மட்டும் உள்ளே அனுப்பி வைத்தால் எவ்வளவு நேரம், எவ்வளவு நாட்கள் நாம் மட்டுமே தனிமையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்றால் உறவும் நட்பும் அவசியம்தானே. தனிமை சாமானிய மக்களுக்கு கொடுமையானது. தனிமையிலே இனிமை காண முடியுமா? மலரிருந்தால் மனமிருக்கும், தனிமை இல்லை. கடலிருந்தால் அலையிருக்கும், தனிமை இல்லை. பனிமலையில் தவமிருக்கும் மாமுனியும் செம்படையுடனே பவனி வரும் காவலனும் கவிதையிலே தனை மறக்கும் பாவலனும் இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாயினும் தனிமையிலே இனிமை காண முடியுமா என்றாரே கண்ணதாசன். எனவே இனிமையான இணக்கமான உறவுகளும் நண்பர்களும் இருந்தால்தானே நேரத்தை வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இது மூன்றாவது. சரி, அடுத்து இவை மூன்றும் அமைந்துவிட்ட போதும் இவற்றில் குறைவோ பிணக்கோ பகையோ இல்லாமல் இருந்தால்தானே மகிழ்ச்சி. நான் உண்டு, ஆனால் வாழ பிடிக்கவில்லை. மனைவி உண்டு, ஆனால் ஒத்துப்போகவில்லை. மக்கள் உண்டு, ஆனால் சிறப்பு இல்லை. செல்வம் உண்டு, ஆனால் நிறைவில்லை. உறவும் நட்பும் உண்டு, ஆனால் யாரும் ஒத்துப்போவதில்லை என்றால் இது என்ன வாழ்க்கை? சொன்னாலும் வெட்கமடா, சொல்லாவிட்டால் துக்கமடா, துக்கம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் வாழ்கிறேன் ஒரு பக்கமடா என்று கண்ணதாசன் சொன்னது போல இது என்ன வாழ்க்கை? வாழ்க்கையின் பயன் என்ன? எனவே ஒத்து உதவி வாழ்கின்ற பாக்கியம் வேண்டுமல்லவா? இது நான்காவது. சரி, இந்த நான்கும் நிறைவாக அமைந்துவிட்டால் நிம்மதி வந்துவிடுமா என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, என்னத்தை சம்பாதிச்சு என்னத்தை அனுபவிச்சு என்ன சுகத்தை கண்டேன் போ என்ற புலம்பல் சிலரிடம் வருகின்றது அல்லவா? என்றால் என்னதான் வாழ்க்கை, எங்கேதான் பயணம்? ஏழில் சாவு, எழுபதில் சாவு, செத்தது எது, செல்வது எவ்விடம், அறிவது எப்படி, அறிந்தவர் உண்டா? இந்த கேள்விகளுக்கு விடை உண்டு என்பதுதான். அவர்கள்தான் ஞானிகள். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பதை அறிந்து தெளிந்தவர்கள், மனித குலத்திற்கு வழிகாட்டியவர்கள், அவர்கள்தான் ஞானிகள்.
பொதுவாக ஞானம் என்பது நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயம் என்ற கருத்து வாழ்கின்ற மக்களில் பலருக்கும் உண்டு. இந்த அறியாமைத்தான் சொர்க்கலோக வாழ்வுக்கு தடை. சொர்க்கம் என்றவுடன் இறந்த பின் புண்ணியவான்கள் புகுகின்ற இடம் என்று நினைக்க வேண்டாம். சொர்க்கமும் நரகமும் இந்த பூமியில்தான். நாம் வாழ்கின்ற இனிய வாழ்வே சொர்க்கம், நாம் படுகின்ற அவஸ்தைகளே நரகம். சரி, இதை தேர்வு செய்யும் திறம்தான் ஞானம். சொர்க்கம் வேண்டுமா நரகம் வேண்டுமா என்பதை தேர்வு செய்கின்ற திறம்தான் ஞானம். இந்த ஞானம் பெறுதலே சுய தரிசனம். அப்போ எதை பற்றிய ஞானம் வேண்டும்? உடல், உயிர், மனம், அறிவு, தெய்வம், இவையெல்லாம் நாம் கேள்விப்பட்ட சொற்கள் தான். இவற்றில் உடல் நமக்கு தெரியும், ஐயம் இல்லை. உயிர் தெரியாது, ஆனாலும் நம்பலாம். ஏன்? இன்னும் புதைக்கவில்லையே. மனம் உண்டு, அதுதானே இத்தனை சுகதுக்கங்களுக்கு காரணம். ஆனால் மனதை பற்றி என்ன தெரியும்? அது என்னங்க, மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. சரி, இன்னும் சுகதுக்கங்களை அனுபவங்களை வைத்து ஆராய்ந்து பார்த்தால் மனதை பற்றி இன்னும் கொஞ்சம் புரிகிறது. என்ன? அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது. சரி, அப்படியே விட்டுவிட்டால் முடிவும் இராது. சூப்பர். நயத்தாலும் பயத்தாலும் அடங்கிவிடாது. ரொம்ப சரி. நமக்குள்ளே இருந்து கொண்டு நன்மை தராது. சூப்பர். அதை தாவ விட்டால், தப்பி ஓடவிட்டால் நம்மை பாவத்தில் தள்ளிவிடும். பிரமாதம். சரி, இதிலிருந்து தப்புவதற்கு வழியே இல்லையா? உண்டு என்று கண்டு அதை அனுபவித்து நமக்கும் வழிகாட்டி சென்றவர்கள்தான் ஞானிகள். அவர்களின் பரம்பரையில் வந்த பகவான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் நமக்காக அருளிய மனவளக்கலை பயிற்சிகளை தெரிந்து கொள்வதுதான், அனுபவப்படுவதுதான் சுய தரிசனம். இந்த மனவளக்கலை பயிற்சிகளில் முதலாவது எளிய முறை உடற்பயிற்சிகள். நமது உடலுக்கு நாம் செய்த துரோகம்தான் நோய்கள் என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வள்ளுவர் சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். அதாவது உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம், எண்ணம்.
என்ற ஐந்து செயல்பாடுகள் தான் மனித வாழ்க்கை. எனவே அனைத்து மேன்மைகளுக்கும் கீழ்மைகளுக்கும் இந்த ஐவகை செயல்பாடுகளே காரணம் என்று கண்டவர்கள் ஞானிகளும் சித்தர்களும் இன்றைய மருத்துவ நிபுணர்களும். உடலின், அதாவது புலன்களின் தாங்கும் திறத்திற்கு மேலாக செயல்படுகின்ற போது தோன்றுகின்ற இயலாமையே உடல் சோர்வுக்கும் மன இறுக்கத்திற்கும் காரணம். அவனால் முடியும் போது முடியும் போது என்னால் ஏன் முடியாது என்று எண்ணுவதும் தூண்டுவதும் இயற்கை விதியை பற்றி அறியாமையே, கர்ம யோகத்தின்படி வாழும் வகை தெரியாமையே என்று கண்டவர்கள் சான்றோர்கள். ஆரோக்கியத்திற்காக உருவாக்கப்பட்ட யோகாசன பயிற்சிகளை வியாபாரத்தனமான விளையாட்டு பயிற்சிகளும் உடற்பயிற்சிகளும் போட்டிகளும் வென்றுவிட்டன. காந்த ஓட்டம், உயிரோட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் என்ற ஐவகை ஓட்டங்களும் தேக்கமின்றி, தடையின்றி, திசை மாற்றமின்றி சீராக இயங்கச் செய்வதுதான் உண்மையான நமக்கு தேவையான உடற்பயிற்சி. அறிவு திருக்கோவில்களில் கற்றுத்தரப்படுகின்ற வேதாத்திரி மகர்ஷி அவர்களின் எளிய முறை உடற்பயிற்சிகள் மூலம் நம்முடைய நோய்கள் குணமாக்கப்படுகின்றன, அவற்றின் வீரியம் தாக்கம் குறைக்கப்படுகின்றன. அப்போ இதன் விளைவாக நமக்கு இருக்கின்ற மன வருத்தங்களும் கவலைகளும் குறைகின்றன அல்லவா? எனவே எளிய முறை உடற்பயிற்சி தினசரி செய்வது அவசியம். இரண்டாவது, எளிய முறை உயிர் பயிற்சி என்று ஒரு காயல்ப பயிற்சியை தருகிறார் மகர்ஷி அவர்கள். இது உயிரை வளப்படுத்தக்கூடிய, திறப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஏனென்றால் திணிவு பெற்ற ஜீவகாந்தம்தான் நமது உடலில் உயிரலைகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. அஸ்வினி முத்திரை என்ற ஒரு பயிற்சியின் மூலம் இந்த ஆற்றல் மூலாதார மையம் நோக்கி திரும்புவதால் நம்முடைய உடல் மையத்தில் உயிர் சக்தியின் திணிவு அதிகமாகும். இதைத்தான் சித்தர் பெருமக்கள் உரித்தருத்த நாடியுள் ஒடுங்குகின்ற வாயு என்று சொல்வார்கள். இந்த ஆற்றலை எண்ணத்தோடு இணைத்து உச்சிக்கு ஏற்றுகின்ற, கபாலம் ஏற்றுகின்ற நுட்பம் ஓஜஸ் மூச்சு என்ற இன்னொரு பயிற்சி.
இந்த ஓஜஸ் மூச்சு லோப்ஸ் என்ற மேல் மூளையை தொடுகின்ற போது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மருத்துவ குணம் வாய்ந்த நுண் உயிர் அலைகள், அதாவது needle shaped microbacteria, aerosol particles of ferric oxide F E three O four என்று சொல்வார்கள். அப்படி நுண் உயிர்களாக மாற்றம் பெறுகின்றன. இந்த ஆற்றல் நமது உடலில் குரோமோசோம்களில் உள்ள குறைபாடுகளை நீக்கி நோய்களை குணப்படுத்துகின்றன என்று அறிவியல் கண்டெடுக்கிறது. நமது திசுக்களில் இருந்து அஸ்வினி முத்திரை மூலம் எடுக்கப்பட்ட சாதாரண ஜீவாந்த சக்தியை ஓஜஸ் மூச்சின் மூலம் மருத்துவ குணம் கொண்ட சக்தியாக திணிவூட்டப்படுகின்ற போது திசுக்களில் உடலில் நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகிறது. இதன் மூலம் புதிய நோய்கள் தோன்றாமலும் ஏற்கனவே இருக்கின்ற நோய்கள் படிப்படியாக குணமாவதும் சாத்தியமாகின்றன. மூன்றாவதாக எளிய முறை குணசீரமைப்பு பயிற்சி, அகத்தாய் பயிற்சி என்பார்கள். ஏனென்றால் நம்முடைய குணங்களே எண்ணம், சொல், செயல்களாக மலர்ச்சி பெறுகின்றன. அப்போ இருக்கின்ற குணங்களில் தீது நன்று என்று தேர்ந்தெடுத்து செயல்படுத்த வேண்டும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று. தவறு சிறுசாக இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ என்றார் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுதான் அகத்தாய்வு. நம்முடைய தீயவற்றை நீக்கி நல்லவற்றை ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மனநல பயிற்சி. நிறைவு செய்ய முடியாத பேராசைகளை பெருக்கிக் கொண்டு மக்கள் அல்லல் படுகிறார்கள். இன்புறுவதற்காகத்தான் மனம் ஆசையில் உற்பத்தி செய்கிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனாலும் புலன்களின் தாங்கும் திறத்திற்கு மேலாக வற்புறுத்தி செய்யப்பட்டு பெறுகின்ற வசதிகளும் உறவும் நலத்தையும் நட்பையும் கெடுக்கின்றன. இப்படி கலங்கப்பட்ட ஆன்மாவின் தாக்கம் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற உத்வேகத்தால் இயற்கை தந்த நலன்களை இழந்து வருத்தத்தில் வாழ்கின்றோம். எனவே சம்பாதிப்பதில் தர்மமும் செலவழிப்பதில் சிக்கனமும் இணைந்த அற வாழ்க்கைதான் நிம்மதியான வாழ்க்கைக்கு அடிப்படை. நெஞ்சம், மனம், பேச்சு இவற்றில் பிணக்காவது பொய் என்று சொல்வார்கள். நா அகம் இரீகம் நாகரிகம் என்ற சொல். நா என்பது நாக்கு, அகம் என்பது நம்முள் இருக்கின்ற தெய்வீகம், இரிகம் என்பது மனசு. அப்போ மனசாட்சியின் தெய்வ நீதியோடு இணைந்த எண்ணம், சொல், செயல்களை மட்டுமே செயலாற்றும் தகைமை அதுதான் ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்ற திறம். இந்த நாகரிகம் என்ற சொல்லை நாம் தவறாக புரிந்திருக்கிறோம். கவிஞர் வாலி ஒரு பாடலை சொன்னார், பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரிகம் என்றார். அப்போ முன்னோர் என்ன சொன்னாங்க? ந அகம் இரிகம். மறைமுகமாய் நேர்முகமாய் மற்றவர் உள்ளத்தை வருத்துதல், இதுதான் தர்மம் என்று தெரியாத குற்றவாளி கூட யாரும் இல்லையே. சரி, திருமணம் ஆன புதிதில் இருந்த அந்யோன்யம் காலத்தால் காணாமல் போனதை அடையாளம் கண்ட தம்பதிகள் எத்தனை பேர்? இதெல்லாம் அநாகரிகம் தானே. நமது நன்மைக்காக யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ, யாருடைய நன்மைக்காக நாம் பாடுபடுகிறோமோ, நமக்குள் தானே மன வருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இதற்கு காரணம் என்ன என்றால் இயற்கையின் ஒழுங்கமைப்பை புரியாதது, அதனால் தோன்றுகின்ற எதிர்பார்ப்புகள். இதை மாற்றி சிந்தித்து செயல்பட்டால் ஆத்மா தூய்மை அடையும். அதுதான் சுய தரிசனம். மற்ற உயிர் சுதந்திரமும் வாழ்வின் வளமும் பறித்தல். அதாவது நான் எங்கிருந்தாலும் அனைவரும் என் சொல்படித்தான் நடக்க வேண்டும், ஆனால் நான் யாருடைய சொல்லுக்கும் கட்டுப்பட மாட்டேன். இதுதான் இன்றைக்கு உலகத்தில் எழுதப்படாத சாசனம். அறிவுள்ள மக்களும் இதைத்தான் பேசுகிறார்கள், அறிவற்ற மக்களும் இதைத்தான் வாதிடுகிறார்கள். இந்த பூமி வளம் எட்நூறு கோடி மக்களின் தேவைகளுக்கு மேல் மிகுதியாக உள்ளது. ஆனால் ஒரு மனிதனின் ஆசைக்கு கூட இந்த பூமியே போதாது என்றால் இயற்கை என்ன செய்யும்? யோசிச்சு பாருங்க. எனவே நிறைவழிக்கும் பொறாமை, சினை, சினம், பய பகை, வஞ்சம் காத்தல். வாழ்வதென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழ்வோர்க்கு சாதகமாய் நமது சொல்லும் செயலும் உள்ளவரை. அப்போ நற்பண்பாளன் என்ற பெருமை நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கிறது என்பது உண்மைதானே. இதை மறந்ததால் நேருவதுதான் பொறாமை, சினம், பகை, வஞ்சம். என்ன சாதிக்க போகிறோம்? அதிகபட்சம் இன்றைக்கு எண்பது வயசு வரைக்கும் வாழலாம் சொல்கிறாங்க மருத்துவர்கள். இவ்வளோதானே வாழ்க்கை. ஆனால் இந்த பூமியின் வயது எவ்வளவுங்க?
யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. பல தலைமுறைகளாய் தெய்வ நீதி என்ற இயற்கை சட்டத்திற்கு முரண்பட்ட உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம், எண்ணம் என்ற ஐந்தும் நமது ஆத்மாவை, கருமயத்தை கலங்கப்படுத்திவிட்டன. எனவே அயரா விழிப்பு நிலையோடு இவற்றை சீர் செய்வதற்கான உண்மையான ஆன்மீக பயிற்சிகளை தகுந்த குருவின் மூலம் கற்றுக்கொண்டு அதை பயிற்சி செய்து மன திருத்தமும் செயல் திருத்தமும் பெற வேண்டும். இதை தவிர வேறு வழியில்லை. அதனால் நச்சு விலை இச்சைகளை விளைவிக்காத நல் ஒழுக்க வாழ்க்கைக்கு முறை வகுத்தேன் என்று மகரிஷியால் வகுக்கப்பட்ட தெய்வ நீதியே சுய தரிசனம் தருகின்ற மனவளக்கலை பயிற்சிகள். நான்காவதாக எளிய முறை மனப்பயிற்சி, அதாவது தவம், தியானம். அனைத்து ஜீவன்களும் உணவு தேடும் நேரம் போக அமைதியிலேயே வாழ்கின்றன. இயற்கையின் இந்த கொடையை மனிதகுலம் அலட்சியப்படுத்திவிட்டு ஆசைகளாலும் எதிர்பார்ப்புகளாலும் அலைக்கழிக்கப்படுவதால் தான் நோய்களும் துயரங்களும் சிக்கல்களும் நம்மை வாட்டுகின்றன. எனவே இழந்துவிட்ட பெரும் புதையலை மீட்டெடுக்கும் முயற்சிதான் தியானமும் தவமும். எண்ணங்களை கடக்க துணை செய்வது தியானம். தேகாலயத்தில் தெய்வத்தை தேடுவது தவம். இப்படி இந்த நான்கு பயிற்சிகளின் மூலம் நமது வாழ்வை சீரமைத்து உடல் திருப்தி, மன திருப்தி, பொருள் திருப்தி, ஆத்ம திருப்தி பெற்று நிறைவடைவதே சுய தரிசனம். இத்தகைய உயர்ந்த பேற்றை பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.